உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து மலச்சிக்கல், பைல்ஸ் ப்ராப்ளம் மூலம், அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ், இன்டைஜஷன் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான இது ஆயுர்வேத மருத்துவத்துல வந்து முதல்ல கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீரான செரிமானம் அப்படின்றது தான். Healthy digestion of the food. நம்ம எது சாப்பிட்டாலுமே அது வந்து ஒரு ப்ராப்பர் டைஜஷன், நல்ல ஆரோக்கியமாக அது ஜீரணமானாதான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு அது வழிவகுக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பாடுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா வேலை வேலை அவசரம் டைம் இல்லைன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சரி, என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றோம், என்ன டைமுக்கு சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், அந்த டைம் அந்த சாப்பிட்றதுக்கு முன்ன பின்ன ஏதோ ஒன்று அவசரத்துக்கு வேகம் ஏதோ ஒன்று வாயில போட்டுட்டு அடுத்த வேலைக்கு ஓடிட்டு போயிடுறோம். இதுதான் வந்து நாள் ஆக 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 நம்ம உடம்புக்கு கிட்டத்தட்ட எல்லா நோய்களுக்கும் ஒரு தொண்ணூத்தொம்போது சதவீத நோய்களுக்கு இந்த ஒரு இம்ப்ராப்பர் டைஜஷன் தான் வந்து மூல காரணமா இருக்கு. உணவு சரியா ஜீரணம் ஆகாம தான் ஒரு ஒரு பிரச்சனையாக கொடுக்குது. சொன்ன மாதிரி இப்போ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அது வந்து அஜீரண கோளாறுகள் அது வெளிப்படும் முதல்ல. இப்போ அந்த மாதிரி வயிறு உபசம், இல்லை வயிறு புண்ணு, அல்சர், வயிறு எரிச்சல், வய வயிறு ரொம்ப நேரமா அப்படியே ஜீரணமே ஆகாத மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆமாம்.
ஸ்டொமக் ஃபுல்னஸ், நெஞ்செரிச்சல்.
ஸோ சாப்பாடு ம் இந்த மாதிரி வரும். ஸோ சாப்பாடு சரியா ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொன்னா அப்போ அதுல இருந்து தான் வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்கள் ஒரு ஒரு தாத்துக்களும் உருவாகுது. ஸோ அதுல இந்த உருவம் வந்து கரெக்டாக இப்போ சரியா இருக்க போறது இல்லை.
ஆமா, சத்துக்கள் குறைபாடுனாலேயே இன்னைக்கு அல்சர் வருது.
ஆ ம்
மவுத் அல்சர் காரணமே உங்களுக்கு விட்டமின்ஸ் குறைபாடுனால தானே.
ஆ அது அடுத்தது சரியா ஜீரணம் ஆகலை அப்படின்ற போது அப்போ என்ன ஆகும், அது இயற்கையாகவே வந்து ஒன்று மலச்சிக்கலை உண்டு பண்ணும், அல்லது வந்து லூஸ் மோஷன் அப்படி கொண்டு போய் விடும். அப்போ அது அடுத்த கட்ட பிரச்சனை. ஸோ இதை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே இது வந்து சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் இதுதான் மிக முக்கியமானது அப்படின்றது மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதுக்கு சரியான உணவு முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம நம்மளால பார்த்துக்க முடியும்.
மலச்சிக்கல் அப்படித்தான் உங்களுக்கு எல்லா நோய்க்கும் காரணம் மலச்சிக்கல்.
ஆ ஆ
அப்போ நல்ல ஃபைபர் ரிச் ஃபுட்டு எடுக்காததுனால, நல்ல உணவுகளை மென்று சாப்பிடாததுனால, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறி, கீரைகள், அதுலேயே நம்ம சொல்லிடலாம் ஃபைபர் குறைவு ஏற்படுது.
ம் ம் ஆ அதாவது ஒன்று ஃபைபர் அல்லது இன்னொன்று வந்து நீர், குடிநீர். நல்ல தண்ணி நிறைய அளவு குடிக்கணும்.
வாட்டர் ம்
காலையில் மினிமம் ஒரு மூணு மூணுலேருந்து நாலு டம்ளர் தண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. மற்ற நேரத்துலையுமே வந்து நல்ல ஹைட்ரேஷன், நல்ல ஒரு நாளைக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி தாராளமாக குடிக்கலாம் நார்மலாக இருக்கிறவங்க. இல்லை நான் அடிக்கடி வெளியே போகிறேன், இன்னும் வேர்வை அதிகமாக வருது, ஃபிசிக்கல் ஒர்க் நிறைய இருக்குன்ற போது இன்னும் கூட ஒரு லிட்டர் சேர்ந்து குடிக்கலாம்.
சேர்த்து குடி.
தண்ணி நல்லா குடித்தாலே வந்து அது வந்து அந்த ப்ராப்பர் டைஜஷன் அண்ட் பவுல் மூவ்மெண்ட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் முக்கியமாக தண்ணி எப்போ குடிக்கக்கூடாது அப்படின்னா சாப்பிடும்போது நடுவில் நடுவில் நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு குடிக்காமல் இருக்கிறது நல்லது. அது எப்படின்னா நிதானமாக பொறுமையாக மென்று சாப்பிட்டாலே நமக்கு அந்த உமிழ் நீர் வந்து உணவுல நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ அது வெளியாக நமக்கு விழுங்குறதுக்கு சுலபமாக இருக்கும். நம்ம வேகமாக விழுங்கும் போது ஃபுட்டு வந்து ட்ரையாக இருக்கும், அது போய் தொண்டையில அடைக்கும். அதுக்கு திரும்ப நம்ம தண்ணி குடிச்சிட்டு வேகமாக அது உள்ள விழுங்கிட்டு இருப்போம். அது கூடாது. சாப்பாடுக்கு முன்னே தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து தண்ணி குடிக்கலாம்.
பிறகு
ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரி ஏதோ உறுத்துதுன்னா கொஞ்சமா சாப்பிட்ட உடனே கொஞ்சமா தண்ணி குடிச்சிக்கலாம். அது ஒண்ணு. இன்னொன்று வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு ஏத்துறதுக்குமே வந்து ஆயுர்வேதத்துல ஒரு சிறந்த ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து வெயிட் நல்லா குறையணும் அப்படின்னா அல்லது வெயிட் ரொம்ப அதிகமாக ஏறணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எப்போ குடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு முன்னே எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி அதிகமாக குடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இயற்கை தான். நம்ம சாப்பிட போறோம், அதுக்கு முன்னே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய உணவோட அளவு குறைய போகுது.
இன்டேக் அளவு குறையும்,
அல்லது இருக்கிற வெயிட் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சாப்பாடை நல்லா மென்று சாப்பிடுவோம். அப்போ அதில் அதுல வரக்கூடிய ஊட்டச்சத்து நமக்கு ப்ராப்பராக உடல் உடல்ல போய் கிடைக்கும். அப்போ வந்து உடல் ஆரோக்கியம், உடல் எடையும் வந்து அதிகரிக்கிறதுக்கு அது நமக்கு உதவியாக இருக்கும்.
டைஜஷனும் இருக்கும், கான்ஸ்டிபேஷனும் எல்லாம் இருக்கும்.
ம் அப்படி.
இப்போ பைல்ஸ் ப்ராப்ளம் வருவோம்.
ஆமா.
பைல்ஸ்னா என்ன, என்ன மாதிரி இருந்தால் அது பைல்ஸ்ன்னு சொல்லப்படுது?
ம் ஆமா. அதாவது இந்த அஜீரண கோளாறு தான் நாள் ஆக ஆக இந்த மலச்சிக்கலா மாறும். சரி, மலச்சிக்கல் தானேன்னு சொல்லி அதை பத்தி நிறைய பேர் கண்டுக்காம விட்டுடுவாங்க. ஒன்று ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போறது, இல்லை ரொம்ப டைட்டா போறது, கொஞ்சம் வலியோட வரும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம கவனிக்காம விடுறது தான் அந்த ப்ரெஷர் அதிகமாக ஆக ஆக அந்த நமக்கு வந்து அந்த பைல்ஸா வந்து அது அடுத்த கட்டத்துக்கு அது போகுது. இதுதான் வந்து அந்த பைல்ஸ் பிரச்சனை. சம்டைம்ஸ் என்ன ஆகும், இந்த பைல்ஸா போகாம இது வந்து அந்த மூல பிரச்சனையா இல்லாம அந்த வெறும் அந்த மலச்சிக்கலே ரொம்ப அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போறதுனால அந்த ஆசன வாயை சுத்தி சில வெடிப்புகள் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அது நம்ம ஃபிஷர் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சில பேருக்கு வந்து ஃபிஸ்டுலா மாதிரியும் அது மாறி வரலாம்.
ஹோல்ஸ் வந்து வரலாம்.
ஆமாம். பட் எல்லாமே அடிப்படை காரணம் வந்து அஜீரணம் பிளஸ் மலச்சிக்கல். இதுல நடு நடு என்ன ஆகும், ரொம்ப மலச்சிக்கல் அதிகமாக போகும்போது வேற ஏதாவது சாப்பிடுவாங்க, இல்லை மருந்து ஓவர் டோஸ் எடுக்கும்போது நடுவில் நடுவில் லூஸ் மோஷன் ஆகவும் வரும். இது ரெண்டுமே வந்து இந்த பிரச்சனைக்கு ஆகக்கூடாது. இதுதான் காரணம். ஸோ அடுத்து அந்த ட்ரீட்மெண்ட் முறையில வந்து முக்கியமா முதல்ல மலச்சிக்கலை அவங்க சரி பண்ணணும். அதுக்கு தான் வந்து உணவு முறைகள், மருந்துகள் அவங்க ஃபாலோ பண்ண வேண்டியது.
இப்போ ஆனஸ்ல குரோத் இருக்கும், சின்னதாக போ பரு மாதிரியோ இல்லை நம்ம உள்நாக்கு போல இருக்கலாம்.
ஆமா. ம். ம். ம்.
அது ஒன்று ரெண்டு மூணு எப்படி வேணா இருக்கலாம். சிலருக்கு உள்ள கட்டி இல்லை வெளியே கட்டிகள் போல இருக்கலாம், ப்ளீட் ஆகலாம், சில டைம் பஸ் வரலாம், மோஷன் வித் பிளட்டும் இருக்கலாம், சிலருக்கு பிளட்டே கொஞ்சம் தனியாக கூட போகும்.
ஆமா. ம். ம்.
இதெல்லாம் பைல்ஸ் ரிலேட்டட் தான்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரி உணவுகள், மெடிசன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ம். ஆமா. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு, நார் சத்து நிறைந்த உணவு அவங்க முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். ப்ளஸ் நாம் இதுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுர்வேத மருந்துகள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த செரிமான சக்தியை அதிகப்படுத்தி ஒரு ப்ராப்பர் டைஜஷனுக்காக தான் நம்ம மருந்து கொடுக்கறது. கூட வந்து அந்த மூலம் அந்த கட்டி சுருங்கிறதுக்கு, அந்த ஏற்பட்டக்கூடிய புண்ணு விரைவில் குணமாகி வரத்துக்கான புண்ணு ஆறத்துக்கு விரண ரோப்பனா அப்படின்னு சொல்லக்கூடிய வகை சார்ந்த மருந்துகள் நம்ம கொடுக்குறோம்.
குணமாக்க.
இது கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், படிப்படியாக படிப்படியாக அது ரிலீவ் ஆகும். பட் இதில் முக்கியமாக மக்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து அந்த ஆசனவாய் பகுதியில் இருக்கிறதுனால வெறும் மருந்து மட்டும் ட்ரீட்மெண்ட் மட்டும்ன்றது ஒரு பார்ட் ஆஃப் the treatment. இன்னொரு பக்கம் அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் அவங்க கண்ட்ரோலாக இருக்கணும். கொஞ்சம் பாதி ஓரளவுக்கு நல்லா ரிலீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப போய் ஏதோ ஒரு காரமாவோ இல்லை ரொம்ப பிடிச்ச உணவோ ஆயில் ஐட்டம் ஹெவி ஐட்டம் அது மாதிரி சாப்பிட்டாங்கன்னா திரும்ப லூஸ் மோஷனோ அல்லது மலச்சிக்கலோ ஏற்பட்டு அந்த இடத்துல ப்ரெஷர் அதிகமாகும் போது அந்த ஆறி வர புண்ணு திரும்ப பெருசாயிடும்.
ஆமா, திருப்பி பைல்ஸ் வெளி வெளிப்பாடு பைல்ஸோட வெளிப்பாடு இருக்கும்.
அதனால வந்து அந்த கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா பேஷண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மருந்து சாப்பிட்டு இருந்தேங்க, நல்லா இருந்துச்சு, ஒரு கல்யாணத்துக்கு போனேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், ஒரு பிரியாணி சாப்பிட்டேன், காரமாக சாப்பிட்டேன், திரும்ப எனக்கு பிரச்சனை அதிகமாயிடுச்சுங்க.
இந்த காரணங்கள் தான் அவங்களுக்கு ப்ரொலாங்கா பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு.
ஆமா. ஆ.
அடுத்தது வந்து சிலர் வந்து சர்ஜரி போறாங்க.
ம். ம்.
சர்ஜரி தான் இதுக்கு முழுமையான தீர்வா?
அதாவது அந்த பிரச்சனையோட லெவலை பொறுத்து தான் எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே. ஆரம்ப நிலையிலேயே அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம சர்ஜரி இல்லாமல் சிறந்த முறைகளை நம்ம சரி பண்ண முடியும். ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போகும்போது சர்ஜரி தேவைப்படுது. இப்போ எல்லாமே வந்து பேஷண்ட் கையில் தான் இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முன்னெச்சரிக்கையாக முன்ஜாகிரதையாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ எளிதில் மருந்துகள் மூலமாக நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம நல்ல முறையில் தீர்வு காண முடியும்.
இப்போ அறுவை சிகிச்சை செய்தும் பிரச்சனை வருதே, அதுதானே இப்போ நம்ம பார்க்கறது.
ம். ஆமாம்.
எவ்வளோ பேஷண்ட்டு பல வருடங்களா இருக்கு.
ம்.
நான் ரெண்டு முறை செய்தேன், மூணு முறை அறுவை சிகிச்சை செய்தும் எனக்கு தொடர்ந்து பிரச்சனை வருதுன்னா, அப்போ நீங்க சொன்ன காரணங்கள், அதாவது ப்ராப்பர் டயட்டு ஃபாலோ பண்ணாது கூட அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனைகள் இதெல்லாம் சேர்ந்து திரும்ப திரும்ப திரும்ப, அதாவது கொஞ்சம் நல்லாகிறதுக்கு முன்னாடி திருப்பி தேவையற்ற உணவுகளை சாப்பிட்றது தான்.
ம். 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 ஆமாம். ம். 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 ஆமாம்.
அப்போ அதில் டயட்டும் அவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது முடிந்தளவு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிகள் நிறைய இருக்கு.
ம்.
அது யார் பேஷண்ட்டோ அவங்க தான் கடைப்பிடிக்கணும்.
ம்.
அப்போ அவங்க நிறைய பழங்கள், காய்கறிகள், அதே போல் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸ் நம்ம கொடுக்குறோம், சிட் பாத்து சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் கடைபிடிக்கும் போது அவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கிறது, விரைவிலையும் குணம் கிடைக்கிறது.
ஆ.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.